Rangarajan நரசிம்மன்கிற ஒரு நபர் வந்து நம்ம கோவில்கள் சார்ந்து பேசக்கூடியவர், திருச்சியை சார்ந்தவர். அவர் வந்து அதை ஜீயர்கள்ட்ட பேசியதாகவும் ஜீயர்கள் உதயநிதி வீட்டுக்கு போனதாகவும் செய்தி பார்த்தோம். அதுக்காக அதை கைது பண்ணியிருக்கிறா, அது கண்டனத்துக்குரியது. அப்படி நடந்திருந்தா ஆமாம் உண்மைதான், எங்கள் வீட்டில் நடந்துச்சுன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு மறுங்க. இப்போ இவங்க ஐயா, இவங்க அப்பா பாட்டா யார், karunanidhi ஐயா இருந்தார். அவர் வீட்டுக்கு saibaba வந்தார், வந்தாரா இல்லையா? வீட்டில் எல்லாம் செயின் கொடுத்தாரு, மோதிரம்லாம் கொடுத்தாரு. அதில் நம்ம துரைமுருகன் எனக்கு ஒரு மோதிரம் அப்படின்லாம் கேட்டார். கேட்டாருங்க, saibaba கொடுத்தாரு, வர வச்சு கொடுத்தாரு.
சொன்னார், அந்த ஸ்டோரி சொன்னாங்க.
எனக்கு ஒரு மோதிரம் அப்படின்னு கொடுத்தா உனக்கு ஒன்று அப்படின்னு கொடுத்தாரு.
ஆமா.
கொடுத்தாருல. saibaba வந்தது கலைஞர் மறைக்கலை, மறுக்கலை. இதே ஸ்டாலின் saibaba போய் பார்த்தார், புட்டபுரிதிட்ட போய் பார்த்தார். அப்படி காலில் விழுகிற மாதிரி விழுந்து அப்படி வச்சார். அவர் மறைக்கலை. அது மாதிரி இவர் மறைக்க வேணாமே. எங்கள் வீட்டுக்கு ஜீயர் வந்தாங்க, ஏன் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் சாமி அவர் கூட ஸ்டாலின் சார் வீட்டுக்கு போனார். எத்தனையோ ஆதீனங்கள் கூட வீட்டுக்கு போயிருக்காங்க. ஆமாம் வந்தாங்கன்னு சொன்ன என்ன குறைஞ்சிட போறீங்க? ஏன் சார் உங்களுக்கு வெள்ளை அங்கி போட்டு பாதிரியார் வந்துட்டா மட்டும் போட்டா பிடிச்சி போடுறீங்க, குல்லா போட்டு அல்லா பேர் சொல்கிற முல்லா மௌலவி வந்தால் அதை போட்டா பிடிச்சி போடுறீங்க. ஜீயர் வந்தார் அப்படின்னு சொன்னா ஆமான்னு சொல்லுங்க, இல்லை இல்லைன்னு சொல்லுங்க. ஏன் மறுக்கிறீங்க, மறைக்கிறீங்க? இப்போ சிறுபான்மை ஓட்டு மட்டும் போதும், பெரும்பான்மை ஓட்டு உங்களுக்கு வேணாம் அப்படித்தான் நினைக்கிறீங்களா? உங்களுக்கு வெள்ளைன்னா ஒரு நீதி, பச்சைனா ஒரு நீதி, காவினா அநீதி. இது என்ன சார் நீதி? உதய நீதி, உதய நிதி சொல்லுங்க அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க.